Welcome to C two Brothers Lifestyle Vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல உருளைக்கிழங்கு ஃப்ரை எப்படி பண்றதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, உருளைக்கிழங்க குக்கரில் மூணு சவுண்டு மட்டும் வச்சா போதும். வச்சுட்டு தோலை உரிச்சு இந்த மாதிரி நறுக்கிடணும். நறுக்கிட்டு நம்ம வடைச்சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, பெருங்காயம், உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இது மட்டும் போட்டால் போதும். நறுக்கி வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் அதோட போட்டுறணும். உருளைக்கிழங்கு பொடியாகவும் நறுக்கலாம், இல்லை உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதே மாதிரி நம்ம நறுக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உருளைக்கிழங்க பச்சையாக தோல் சீவிட்டும் நம்ம ஃப்ரை பண்ணலாம், இந்த மாதிரி அவிச்சிட்டும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு காமன் நேரம், ஆல்ரெடி குக்கரில் வெந்துருச்சு, ஒரு காமன் நேரம் சிம்மில் வச்சு நல்லா வேக விடணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தேவையான அளவு மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சரிசமமாக போட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் உருளைக்கிழங்கு வைக்கும் போதே லைட்டாக நம்ம உப்பு வேணுங்கிற அளவு போட்டு அந்த உருளைக்கிழங்கு தகுந்த அளவு உப்பு போட்டு நம்ம வேக வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை அடுப்பில் போட்டதுக்கப்புறம் அந்த காரத்துக்கு தகுந்த கொஞ்சம் உப்பு லைட்டாக மேலே தூணோம்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு நல்லா வேக விட்டுறணும். நல்லா கிறிஸ்பியாக வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்கும். நமக்கு தயிர் சோறு, சாம்பார் சோறு, ரசம் சோறு எல்லாத்துக்குமே இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க இந்த ஃப்ரையை வச்சிங்கன்னா சாதம் விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.